அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு பல்வேறு விதமான சூத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு எபிசோட்லேயுமே ஒவ்வொரு சூத்திரங்களை நம்ம வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் வாழ்க்கையில் வெற்றி பெறவும், தொழில்துறையில் வணிகத்தில் வெற்றி பெறவும், ஏன்னா வாழ்க்கைங்கிறதே பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயமா இன்றைக்கி மாறிடுச்சுங்க. அப்போ பொருளாதாரத்தை எவ்வளவு அதிகமாக ஏர்ன் பண்ண முடியுமோ, வருமானம் ஈட்ட முடியுமோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை நம்ம சிறப்பு உடையதாக மாற்றிக்கொள்ள முடியும், சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்போது வாழ்க்கையும் வணிகமும் இல்லை வாழ்க்கை தொழில் இல்லைன்னா வாழ்க்கை அவர்களது பணி, இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைந்து நிற்கிறது. அப்போது இந்த ரெண்டுலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒருத்தர் வரணும், மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும், மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கான சூத்திரம் ஒன்றே ஒன்று அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. நிறைய இருக்குது. அதை நம்ம வரிசையாக பட்டியலிட்டு one by one one by one நம்ம சொல்லிக்கிட்டே வரோம், விளக்கிட்டே வர்றோம். அதில் மிக மிக முக்கியமான ஒரு ஃபார்முலா சூத்திரம் என்ன அப்படின்னா, அன்பு செய்யுங்கள், அன்பு செலுத்துங்கள், அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள். இந்த அன்புங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அன்புங்கிற உணர்வு இருக்கு இல்லையா, இது எப்பேற்பட்ட மாயாஜாலமெல்லாம் பண்ணும் தெரியுங்களா? யாருமே எதிர்பார்க்காத மாயாஜாலங்களை எல்லாம் இந்த அன்பு பண்ணுங்க நமக்காக. அந்த அன்புங்கிற உணர்வை எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் ஒரு அன்கண்டிஷ்னல் லவ்னு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகளற்ற ஒரு அபரிமிதமான ஒரு உணர்வு பரிமாற்றம் தான் அன்புங்க. எல்லோரிடத்திலும் நாம் செலுத்தக்கூடிய அன்பாக அது இருக்கணும். அப்போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இதை செஞ்சு தான் ஆகணுங்கிற நெருக்கடியெல்லாம் கிடையாதுங்க. அன்பு நம்ம செலு இவங்க மேலேயெல்லாம் அன்பு செலுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற நெருக்கடி இல்லாத பட்சத்தில் நம்ம வாலண்டியராக அவங்க மேலே அன்பு செலுத்தும் போது, அதுவும் அளவுக்கு அதிகமான அன்பு செலுத்தும் போது, அது மிகப்பெரிய ஒரு இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த விளக்கை தேய்ச்சிட்டு என்ன கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அலாவுதீனும் அற்புத விளக்குங்கிற கதையினுடைய அம்சம் அப்படி தான் போகும். இந்த அன்பும் அப்படித்தானுங்க.
நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஒரு அன்பை கொடுத்து ஒரு அன்பான வார்த்தைகளில் பேசி நீங்கள் எதை செஞ்சாலுமே, நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீங்களோ அதை விட, இல்லை நீங்கள் எதிர்பார்ப்பா எதிர்பார்க்காம இருந்தாலுமே, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இருந்தாலுமே, நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்களை உங்களிடம் அந்த அன்பு கொண்டு வந்து சேர்க்கும். இல்லை ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து நீங்கள் செய்கிறீங்க, அன்பு செலுத்துறீங்க அப்படின்னாலுமே அந்த எதிர்பார்ப்பை விட பல மடங்கு அதிகமான பலன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எப்போது என்றால் இந்த அன்பை வந்து நீங்கள் எல்லாரிடத்திலும் பகிர்ந்து செலுத்தினால் அது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். வெற்றியாளர்கள் கடைபிடித்த ஒரு மிகச்சிறந்த ஒரு சூத்திரம் இதாங்க. இதுக்கு வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு மிகப்பெரிய நகரம், மிகப்பெரிய நகரத்தினுடைய மிகப்பெரிய வீதி. அந்த வீதியில் பக்கம் பக்கமே ரெண்டு ஹோட்டல். ஒரு ஹோட்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக, ரொம்ப நியூவாக, புதுசாக பெயிண்டெல்லாம் அடிக்கப்பட்டு, ஃபர்னிச்சர் எல்லாமே வந்து மாடர்ன் டிசைனில் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போட்டு, மிகப்பெரிய அளவில் அலங்காரங்கள்லாம் பண்ணி, அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லாமே, உணவை வந்து பரிமாறக்கூடிய பணியாளர்கள் எல்லாமே யூனிஃபார்ம் அயன் பண்ணி நீட்டாக யூனிஃபார்ம் போட்டுட்டு அங்கே இருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு ஹோட்டலுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலங்காரமான புதிய பெயிண்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண டேபிள், சாதாரண நாற்காலி, ரொம்ப காஸ்ட்லியானதுன்னு சொல்ல முடியாது. அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லாமே சாதாரண உடையோடு தான் இருக்காங்க. அவங்கவுங்க தினசரி பயன்படுத்தக்கூடிய, ஆனால் அந்த உடைகள் எல்லாம் சுத்தமாக இருக்குது. வேறு வேறு கலர்களில் வேறு வேறு மாடலில் அவங்க உடைகளை உடுத்திட்டு இருக்காங்க. ஒரு யூனிஃபார்மிட்டி கிடையாது. ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உட்கார்றதுக்கு இடம் கிடையாதுங்க. அவ்வளவு க்ரௌடு. நான் முதல்ல சொன்ன கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி கடை தான் நிறைஞ்சிருக்குது, முக்கால்வாசி கடை காலியாக இருக்குது. இத்தனைக்கும் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு லஞ்ச் டைமில், அதாவது லஞ்ச் டைம்லேயே பீக் லஞ்சு ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் நான் போகிறேங்க, பார்க்குறேங்க.
எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், இவ்வளோ பக்கம் பக்கம் இருக்குது, இவங்க வந்து சொஃபஸ்டிகேட்டடாக, நியூவாக, ஃப்ரெஷ்ஷாக, அட்ராக்டிவாக எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க எதுவுமே பண்ணலை, ஆனால் இவ்வளோ கூட்டம். அப்போ மெதுவாக போய் நான் அவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்குறேன். அதே மாதிரி அந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய கடைகளில் தான் கூட்டம் நிறையா இருக்கிற அந்த கடையை தான் வந்து நானும் சூஸ் பண்ணேன். அங்கே போய் உட்கார்ந்து உணவு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்வர் அத்தனை நபர்களுமே எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பணிவாக பேசுகிறாங்க, அன்பாக பேசுகிறாங்க. என்ன சார் வேணும்? இது தட்டுமா, அது தட்டுமா, இது இருக்குது சார், அது இருக்குது சார். ஸோ இந்த மாதிரி ரொம்ப மென்மையாக பேசுகிறாங்க. அதே மாதிரி சாதம் பரிமாறும்போது இன்னும் வேணுமா சார், இது கொஞ்சம் வச்சுக்கிறீங்களா சார், இது வேணுமா, அப்படி பிஹேவ் பண்ணுறாங்க. இலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இலையில இப்போ ஒரு பொரியலோ ஒரு கூட்டோ தீந்துருச்சு அப்படின்னா நம்ம இடத்த தேடி அவங்க வந்து நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க, கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம இடத்த தேடி வந்து சார் இது வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு வைக்கிறாங்க. அப்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அன்பான உபசரிப்பு இதுதான் அந்த கூட்டத்தில் கூட்டத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே நான் உணர்ந்துக்கிட்டேன். நான் சாப்பிடும்போது நான் என்னுடைய உணவை மட்டும் நான் வந்து அப்சர்வ் பண்ணி சாப்பிட்லைங்க, சுற்று வட்டாரத்தில் என்னென்ன நிகழுதுன்னு சுற்றிலேயே பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்டேன். மற்ற டேபிளில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை எல்லாம் வந்து எப்படி வந்து அந்த பணியாளர்கள் வந்து கவனிக்கிறாங்க, எந்த மாதிரி பேசுகிறாங்க, எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அப்போது எனக்கு தெரிஞ்ச எனக்கு நான் உணர்ந்த ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இந்த கடையினுடைய வியாபார வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களும் அவ்வளவு அன்பாக நடந்து கொள்கிறார்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லு பே பண்ணுறதுக்காக அங்கே போகிறேங்க. கேஷ் கவுண்டரில் அந்த ஓனரே உட்காந்துட்ருக்காரு. என்னங்க சாப்பாடெல்லாம் டேஸ்ட்டாக இருந்ததுங்களா, திருப்தியாக இருந்ததா என்னை கேட்டார். நான் முன்ன பின்ன தெரியாத நபர், அது அந்த கடைக்கு வந்து நான் அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அப்போது அந்த ஹோட்டல் முதலாளி முதற்கொண்டு அனைத்து பணியாளர்களும் அங்கே வரக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமருடைய மன திருப்தியை தான் முக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. அவங்க மனசு மகிழும்படி, அவங்க மனசு திருப்தி அடையும்படி அன்பான ஒரு சொற்கள், அன்பான பரிமாறல், இது எல்லாமே அந்த க கடையினுடைய அந்த ஹோட்டலுடைய வெற்றிக்கு மிக உன்னதமான காரணமாக அமைஞ்சிருக்குங்க.
இப்போ அந்த முதலாளி வந்து எங்கிட்ட வந்து திருப்தியாக இருந்துச்சா அப்படின்னு கேட்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இருந்ததுங்களா, டேஸ்ட்டாக இருந்ததா, சுவையாக இருந்ததா, இதெல்லாம் கேட்கணும்னு அவசியமே இல்லை. வேறு எந்த ஹோட்டல்லையாவது முதலாளி அப்படி கேட்டுட்டு இருக்காங்களா? ஸோ இந்த கடையினுடைய வெற்றிக்கான ஒரு சூட்சமம் இங்கே தாங்க அடங்கி இருக்குது. அப்போது இதை எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, இது ஒரு எக்ஸாம்பிள் தானுங்க. நீங்கள் இதே விஷயத்தை வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களும், சுற்றம் எல்லாமே நண்பர்கள், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய நப சகல சக தோழர்கள் எல்லாருமே உங்களுக்கு மிக மிக அனுசரணையாக நடப்பார்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அவங்க தன்னிச்சையாக வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. தொழில்துறையிலும் இதே மாதிரி இருந்தீங்கன்னா தொழிலாளர்கள் அத்தனை பேருமே உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு வியாபாரத்தை உருவாக்கி கொடுப்பார்கள். அப்போது வாழ்க்கையிலையும் தொழிலையும் வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக வந்து அங்கே டெக்னிக்கலாவோ இல்லை தொழில்நுட்பம் தெரிஞ்சு தொழில்நுட்ப அடிப்படையில் தான் நீங்கள் பெருசாலாம் சாதிக்கணும்னு எல்லாம் அவசியமே இல்லைங்க. எல்லார் இடத்துலும் அன்பு செலுத்துங்க. உங்கள் பார்வையிலிருந்து, உங்கள் பேச்சில் இருந்து, எல்லாமே அடி மனசில் இருந்து அன்பை அள்ளி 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 கொடுங்க. அப்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் உங்களால் சாதனை பண்ண முடியும், மிகப்பெரிய அளவில் வளர முடியும். இதை நடைமுறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இதே மாதிரி ஒரு சிறப்பான கருத்தோடு அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.